வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையோட என்ன ஓட்டங்களை தகுந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். எப்போதுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. தைரியமா எந்த செயலையும் செய்வீங்க. பெரிய வேலையை கூட தந்திரத்தோட செஞ்சு வெற்றி அடைவீங்க. கஷ்டப்பட்டு அடுத்தவங்களோட அன்பா பழகக்கூடியவங்களும் நீங்க தான். வாழ்க்கையில சண்டை சச்சரவு நிறைந்து இருந்தாலுமே அன்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா அது நீங்க தான். நீங்க தொடர்ந்து சிவனை வணங்கி வரதால உங்க வாழ்வு நல்ல முறையில அமையும். தினசரியுமே சிவ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். முருகன் அருளும் உங்களுக்கு கூடவே இருக்குது. திருப்பதி, அலர்மேல் மங்காபுரம், பத்மாவதி தாயார் நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை பெற முடியும். 12 ராசிக்கார அன்பர்களுமே ஒவ்வொரு குணங்களோட இருப்பாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும் ஒரு தனிப்பட்ட திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாகவும் பார்க்கறதுக்கு தான் அமைதியா இருப்பாங்க. ஆனா கோபம்னு வந்துட்டா மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாம சட்டுன்னு வார்த்தை விட்டுருவாங்க. அந்த வகையில விருச்சிக ராசிக்காரங்க இவங்களோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம் அடங்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச விஷயத்தை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. இவங்க எப்போதுமே ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை படிச்சவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க யாரோட உதவியும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்க. இயற்கையாவே இந்த ராசியில மற்றவங்களையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. அதிக அளவு கோபம் கொண்டவங்களா இருந்தாலும் அதிக அளவு குணமும் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க இயல்பாவே குறும்புத்தனம் கொண்டவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்களை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமாகவும் ஒரு தெளிவு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாம ஒரு தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசி செய்யறது, தொழிலை விருத்திடை செய்யறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் கூட நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட நிலையை ஆய்வு செஞ்சு பார்க்குறப்ப பெரும்பாலான கிரகங்கள் உங்க ராசிக்கு 6ஆம் வீடான நோய், கடன், வழக்கு ஸ்தானம், 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானம், 4ஆம் வீடான சுகஸ்தானத்தை செஞ்சிருக்கிறாங்க. விருச்சிக ராசிக்கு இந்த மாதங்கள்ல கிரகங்களோட சஞ்சாரம் பல வகையிலும் சாதகமாக தான் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டமாகவும் தான் அமைஞ்சிருக்குது. சொத்து வாங்கும் யோகம் கூட உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பா இருக்குது. 12 ராசிகளையே சித்திரை மாதங்கள்ல தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள்ல கூட விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகத்தை தரக்கூடிய மாதமா தான் அமையுது.
கிரகங்களோட சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மேம்படும். தொழில ஒரு புதிய உயரத்தை அடைய போறீங்கன்னு சொல்லலாம். அலுவலக வேலையா இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே சாதகமா தான் இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் மாதிரி போயிட்டு வரவங்களுக்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரும். உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவும் உதவியும் தருவாங்க. உங்களுடைய தற்போது முயற்சி எதிர்காலத்துல மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். கடந்த சில காலமாவே இருந்துட்டு வந்த சின்ன சின்ன தடை தாமதம் முழுசா விலகி நினைச்சதெல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய வகையில ஏற்பட போகுது. அதனால வாய்ப்புகளை கணக்கச்சிதமா பயன்படுத்திக்க பாருங்க. எதிர்பார்த்ததை விட லாபமும் வளர்ச்சியும் உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். சுக்கிரனோட பயிற்சியால ஆடை ஆபரண சேர்க்கை, பொருளாதார மேம்பாடு, திடீர் பணவரவு, பணம், பொருள், குடும்பம் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா தான் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல பெரிய அளவுல எந்த பிரச்சனையுமே இல்லை. குழந்தைகள் உடல் நலத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூழல் நல்லபடியா அமையும். புதுசான பதவி, உயர் பதவி, பொறுப்பு இது எல்லாமே அதிகரிக்குங்கிறதால குடும்பத்தோட நேரம் செலவிட முடியாம போகக்கூடிய வருத்தம் மட்டும் கொஞ்சம் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி அதிர்ஷ்டமான பெயர்ச்சியோட நடக்க இருக்கிறதால உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய கவலையெல்லாம் போக்குங்க. தொழில மிகப்பெரிய அளவு வெற்றி பெற போறீங்க. உங்க வளர்ச்சி பார்த்து எல்லாருமே வியந்து போவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதங்களை தொடர்ந்து நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்வ விநாயகர் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தைரிய வீரிய காரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய், விவேகத்துக்கும் வித்தைக்கும் காரணம் சொல்லக்கூடிய குரு, இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிற உங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் பிறவி சொத்தா சொல்லப்படுது. பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சித்திரை மாதங்களை தொடர்ந்து வரக்கூடிய மாதம் கூட உங்களுக்கு புத்தொளி வழங்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். உங்க நட்சத்திரநாதன் ஒரு வருஷமாவே 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த நிலையில மே 1க்கு அப்புறமா 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதால குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற வார்த்தை உங்களுக்கு பொருந்தும். இப்போ உங்க வாழ்க்கை மெய்ப்பட போகுதுன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்குமே பலவிதமான சங்கடங்களை பட்டுட்டு வந்த நீங்க அதுல இருந்து விலக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில அந்தஸ்தும் கௌரவமும் உயரப்போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா நீங்க இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். பொருளாதார சங்கடத்துல இருந்து விடுபட போறீங்க. புதுசா வேலை வாய்ப்பு, புதுசா தொழில் தொடங்குறது, செஞ்சுட்டு வர தொழில ஒரு முன்னேற்றம், புதுசா சொத்து சேர்க்கை, இப்படிப்பட்ட கனவு எல்லாமே நனவாக போகுது. கேது பகவானும் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால வருமானம் அதிகரிக்க இருக்கிறாங்க. எல்லா வகையிலுமே இந்த மாசம் உங்களுக்கு யோகமான மாசமா தான் இருக்க போகுது. வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் செஞ்சுட்டு வர்றது, இது எல்லாமே வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். வருமானம் பல வகையிலும் வர ஆரம்பிக்கும். சங்கடங்களும் விலகும். உடல்ல இருந்துட்டு இருந்த பாதிப்பு கூட இனி உங்களை விட்டு விலகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சீராகிறதோட மட்டும் இல்லாம உங்க முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல இதனால் வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தா இருந்தாலும் சரி, பணிபுரிகிற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்வாக்கு உயரும்னு சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். சுய தொழில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். புதுசா பதவி பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரப்போகுது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில புதுசான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகளோட நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மாணவர்களோட மேற்படிப்பு முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க திருச்செந்தூர் முருகன் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன், தொழில் காரகன், கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி, ரதயுத சகோதரகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய சக்தி உங்களுக்கு இயல்பிலே அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு செயலுமே கையில எடுத்தாலும் அதை முடிக்கக்கூடிய வல்லம் உங்களுக்கு இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில யோகமான மாசமா தான் இருக்குது. நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால அவருடைய 10ஆம் பார்வையும் உங்க ராசிக்கு இருக்கிறதால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியா பல்வேறு நெருக்கடிகளை நீங்க அடைச்சிட்டு வந்த நிலையில இந்த மாசம் முழுசுமே தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் 6ல உச்சம் பெற்று இருக்கிறதால நெருக்கடிகள் விலகதான் போகும். உடல் நிலையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட இனி படிப்படியா நீங்கும். தொழில உண்டான தடைகள் கூட இனி நீங்கும்னு சொல்லலாம். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுன்னே சொல்லலாம். அரசாங்க ரீதியா எதிர்பார்த்த சலுகைகள், அனுமதிகள் எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்க பாருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். புதுசா பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கடந்த கால சங்கடங்களுக்கு கூட முடிவு ஏற்படும். வராம இருந்துட்டு வந்த பணம் கூட கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் சப்தமஸ்தானத்துல பெயர்ச்சியாக இருக்கிறதால சங்கடம் எல்லாமே நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும்னு சொல்லலாம். செல்வாக்கும் உயரப்போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமா தான் இருக்குது. உடல்நிலையும் மனநிலையும் சீரா இருக்கும். உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு லாபம் அதிகரிக்க போகுது. குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கையும், ஒரு சிலருக்கு புதிய வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய யோகம் உண்டாகும். புதுசா இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுன்னு உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம். புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலையும் கிடைக்க போகுது. மாணவர்களா இருக்கிறவங்களுடைய கனவு நனவாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நீங்க நவகிரக வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்கும் வித்தைக்கும் காரணம் சொல்லக்கூடிய புதன், ரத்த காரணம் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம் வேகம், இன்னொரு பக்கம் விவேகம் தான் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் நீங்க இயல்பிலே பெற்றிருக்கீங்க. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க அடைஞ்சிட்டு இருந்த சங்கடம், கஷ்டம் எல்லாமே தீரும். லாபஸ்தானத்துல கேது, 6ஆம் இடத்துல சூரியனும் இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு சூரியனும் கேதுவும் மாறி மாறி நன்மைகளை வழங்கிருக்கிற நிலையில மே 1ல இருந்து குரு பகவான் 7ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கம் செய்யறதால உங்களுக்கு யோகத்தை வழங்கிருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற நிலையின்படி இனி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நெருக்கடிகள் விலகும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல இருந்துட்டு வந்த தடையும் நீங்கும், வருமானமும் அதிகரிக்கும். சிலருக்கு விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு, வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் இது எல்லாமே கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகும். உடல்ல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் படிப்படியா நீங்கக்கூடிய காலகட்டம். வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாதத்தோட பின்பகுதியில நட்சத்திரநாதன் புதனோட சஞ்சார நிலையால புதுசான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட போறீங்க. புதுசா சொத்து சேர்க்க, வெளிநாட்டு முயற்சி இது எல்லாமே கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ள முடியும். பணிபுரியிற இடத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதுசா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதுசான பொறுப்பு, திறமைக்கு அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கும். கூடவே ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களோட வாழ்க்கை கூட நல்ல முறையில மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் கூட உங்க வார்த்தைக்கு மதிப்பு தருவாங்க. சிலருக்கு புதுசா புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்ட மாசம்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது மூலமா லாபம் பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதுசா ஒப்பந்தம் வந்து சேரக்கூடிய காலகட்டம். மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கல்வி கனவு நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம் இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.